பயப்படாதடா கிழவா, நான் பட்டவன் கமாடு தலமாடு காக்கிறேன், இந்த வாரிசெல்லாம் நான் காக்கிறேன் என்று சொல்லி நம்ம கிழவேன் சத்தியம் வாங்கினாராம். என் புள்ள தலை புள்ள பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா உனக்கு தொட்டிச்சு ராக்காயி இந்த பத்திரகாளி மாரியம்மான்னு பேரு வைக்கிறேன்.
ஓடி வாதாயி.
ஈனாத மாடை கொண்டு வந்து இந்த வெள்ளைய கவுண்டம்பட்டி பட்டியல கட்டுனா ஈனனும் பொறிக்காத கோழிய கொண்டு வந்து வச்சாலும் பொறிக்கணும்னு சத்தியம் வாங்கினாராம். அந்த சொன்ன சொல்லு மாறிடுச்சாடகலவா. ஏ பொல்லா பைய கருப்போய பட்டவா, நீ வெள்ள குதிரை ஏறி என் வெள்ளைய கவுண்டம்பட்டி ஐயனாரு, இந்த கூட்டத்துல எந்த குதிரைடா உனக்கு பிடிச்சிருக்கு? என் 18ஆம் படி பெரிய கருப்போம் கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, அங்கே ஆந்தா அலறுதுடா, உடம்புள்ள சத்தம் கேக்குதுடா, என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சே என் கள்ளிச்சேரி காளி முனி ஐயா. கொஞ்ச நேரம் அந்த பட்டவனையா ஐயனாரையும் இங்க உள்ள உன் தங்கச்சி 7 பேரை 7 கன்னி மாரலும் கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் நீ அரும்பு குறையாம நீ.